இந்த ஒரு வருடம் எப்படி தனுசு கடக்க போகுது அப்படின்னும் போது அருமையாக கடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா தனுசுக்கு அற்புதமான பலன்களை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சாதிக்கணுமா, வாழ்க்கையில முன்னுக்கு வரணுமா, நாங்கள் வந்து யாரும் எட்டாத எவரெஸ்ட் சிகரத்தை எட்டணும் அப்படின்னு தனுசு நினைத்த பக்தா நீ என்ன கேட்குறியோ நான் தரப்போறேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா?
இப்போ
ஏன்னா இதை கொடுக்கறது யாரு? சிவபெருமான் தான். சிவபெருமான் தான் அந்த அரக்கர்கள்லாம் நல்லா தவம் பண்ணுவாங்க, வந்து கேட்ட உடனே எல்லா வரத்தையும் கொடுத்துருவார். அந்த மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏன்னா நீங்கள் சிவதனுசு தொழில் இது வரைக்கும் தொழிலே இல்லாமல், ஏன்னா போன காலகட்டம்லாம் ஆறில் குரு இருந்து எங்களுக்கு ஊரே பகையாச்சு, தொழில் செய்கிற இடத்துல எங்களுக்கு ரொம்ப ஒரு மனவேதனை சரிப்படுத்திக் கொள்ளணும்.
இல்லையா?
ஏன்னா பதினொன்றை பார்க்கறதுனால இப்போ கடனை அடைச்சிருவீங்க, அந்த நோய்க்கான நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைச்சிரும். எதிரிகள் யாராக இருந்தாலும் அதையும் கண்டிருந்து நீங்கள் வெற்றி ஒரு பெரிய வெற்றியை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமணமே நடக்காதவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த காலகட்டம் உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் போட்டு பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் Adithiya Swarnalakshmi ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். என்னம்மா சிறப்பான பதிவு அப்படின்றவங்களுக்கு, இப்போ நம்மளுக்கு கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகியிருக்காங்க. மிகப்பெரிய கிரகங்கள் இவங்க தான் வந்து நால்வர். இந்த நால்வர் தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அவங்க யார்? ராகு, கேது, குரு, சனி. இவர்களை வைத்து தான் நம்ம வரக்கூடிய இந்த ஒரு வருடம், இந்த மே மாதத்துலேருந்து அடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மே மாதம் வரைக்கும் எப்படி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் வந்து இந்த பதிவுகளில் அழகாக காணவிருக்கிறோம். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஒரு வருடம் எப்படி தனுசு கடக்க போகுது அப்படின்னும் போது அருமையாக கடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா தனுசுக்கு அற்புதமான பலன்களை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சாதிக்கணுமா, வாழ்க்கையில முன்னுக்கு வரணுமா, நாங்கள் வந்து யாரும் எட்டாத எவரெஸ்ட் சிகரத்தை எட்டணும் அப்படின்னு தனுசு நினைத்தா இப்போ வந்து எல்லாமே நடைபெறும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க, ஆமாம் உங்களுக்கான ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஏன்னா இறைவன் உங்கள் கண் முன்னே, நீ என்ன கேட்குறியோ பக்தா, நீ என்ன கேட்குறியோ நான் தரப்போறேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? ஏன்னா இதை கொடுக்கறது யாரு? சிவபெருமான் தான். சிவபெருமான் தான் அந்த அரக்கர்கள்லாம் நல்லா தவம் பண்ணுவாங்க, வந்து கேட்ட உடனே எல்லா வரத்தையும் கொடுத்துருவார். அந்த மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏன்னா நீங்கள் சிவதனுசு இல்லையா? இந்த காலகட்டம் உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்துவார். அவரே லாபஸ்தானத்தையே வலுப்படுத்துவார், மூன்றாம் இடத்தையும் வலுப்படுத்துவார். ராகு முன்னேற்ற ராகுவாக அமர்ந்து உங்களுக்கு பெரிய வித்தைகளெல்லாம் காட்டப் போகிறார். உங்களுடைய கல்வி, உங்கள் திறமை, உங்களுடைய வித்தை சொல்லக்கூடிய நாலாவது இடம், உங்களுடைய மனம் சந்தோஷமா இருக்கா, உங்கள் குடும்பம் சந்தோஷமா இருக்குதா, இல்லை வீட்டில் நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீங்களா, இதெல்லாம் சொல்லக்கூடிய இடத்துல சனி உட்கார்ந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணாலுமே அவர் கொடுக்கக்கூடிய டிஸ்டர்ப் எல்லாம் குரு வந்து தடுத்து உங்களை வந்து சிறப்பாக மிகப்பெரிய ஒரு உயரத்தில் நம்ம வந்து சொல்லிட்டோம் இல்லையா, எவரெஸ்ட் சிகரத்தை தொடப்போகிறது தனுசு அப்படின்னா அது மிகையே கிடையாது. தொழில் இது வரைக்கும் தொழிலே இல்லாமல், ஏன்னா போன காலகட்டம்லாம் ஆறில் குரு இருந்து எங்களுக்கு ஊரே பகையாச்சு, தொழில் செய்கிற இடத்துல எங்களுக்கு ரொம்ப ஒரு மனவேதனை, தொழிலே எங்களுக்கு இல்லை, தொ கோவத்தில் நாங்கள் வேலையை விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இப்போ ரொம்ப சிறப்பான வேலை. அந்த வேலையை தக்க வைக்கிறதுக்கு நீங்கள் நிறைய எஃபர்ட் போட வேண்டியது இருக்கும். ஏன்னா சனியுடைய பார்வை ஆறாம் இடத்துல விழுந்துருச்சு. அப்போ இந்த காலகட்டம் வந்து நோய், எதிரி, கடன் இந்த மூணு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதை வந்து நீங்கள் சரிப்படுத்திக் கொள்ளணும். ஏன்னா பதினொன்றை பார்க்கறதுனால இப்போ கடனை அடைச்சிருவீங்க, அந்த நோய்க்கான நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைச்சிரும். எதிரிகள் யாராக இருந்தாலும் அதையும் கண்டறிந்து நீங்கள் வெற்றி கொண்டுடுவீங்க. இதற்கெல்லாம் என்ன பண்ணணும் தனுசு இந்த பலனெல்லாம் அடையிறதுக்குன்னா நல்ல ஒரு கொள்கை, நியமனம், கோட்பாடு, தார்மீகத்தை தாண்டி போகக்கூடாது. தர்மத்தில் நிலையாக இருக்கும்போது, ஸ்டிக்காகி நிற்கும்போது இந்த நன்மைகள் எல்லாம் சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். தொழில் தொழிலில் வந்து மிகப்பெரிய சாதனையை ஏற்கனவே அச்சீவ் பண்ணுவீங்கன்னு சொல்லியாச்சு. நீங்கள் என்ன செய்ய போறீங்க, உங்களுடைய அடுத்த நகர்வு என்ன, உங்களுடைய அடுத்த செயல்பாடு என்ன, நீங்கள் நல்லது செய்கிறீங்களா கெட்டது செய்ய போறீங்களா, இதையெல்லாம் சொல்லக்கூடியது தான் உங்கள் பத்தாம் இடம். அந்த பத்தாம் இடத்தையே பார்க்குறாரு. தொழிலில் பேர், புகழ், அங்கீகாரம், நேம், ஃபேம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பாக கிடைச்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கே வந்து இந்த காலகட்டம் வந்து ஒரு புது தன்னம்பிக்கை, தைரியம், ஒரு புது பொலிவு, குருவுடைய சிறப்பான பார்வை. நான் சொல்லிட்டேன் இல்லையா, குரு மாதிரி நன்மை செய்கிறவங்க யாரும் கிடையாது. உங்களை ஹோலாக ஒரு கம் ஃபுல்லாகவே ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களை சூழ்ந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் இந்த எவ்வளோ ஏழரை சனி முடிஞ்சே இன்னும் லைஃப்பில் வந்து தனுசு செட்டில் ஆகலை. நிறைய வந்து பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஹெல்த் இஷ்யூ இதெல்லாம் இருக்குது இல்லையா. அதே போல் மாணவர்கள்லாம் என்ன நினைப்பீங்க, நல்லா படிக்கணும், நல்லா நான் ஒரு கோர்ஸ் கிடைக்கணும், இல்லை எனக்குன்னு ஒரு வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் ஒரு பிஆரு, நான் கிடைக்கிற கண்ட்ரிக்கு போகணுமா, அங்கே நல்லா இருக்கணும், நான் எதிர்பார்த்த கம்பெனியில் கூப்பிடணும், அந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு சம்பள ஹைக்கோட கிடைக்கணும், உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே நல்ல ஒரு இருக்கிறீங்க, ஒரு நல்லா ஒரு திருமணமாகி ஒரு குழந்தை பாக்கியம்லாம் ஒரு சில கிடைக்காதவங்களுக்கு கிடைக்கும். இவ தாமத திருமணம், தாமத குழந்தை பாக்கியமெல்லாம் அமைஞ்சிரும். பொருளாதாரத்தில் ஒரு அடுத்த ஸ்டெப்பு போகிறது, இல்லை உங்கள் தொழிலை வந்து விரிவுபடுத்திக்கிறது, இல்லை உங்கள் தொழிலை வந்து ஒரு அப்கிரேட் ஆகிறது, இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். எந்த துறையில் ஜொலிக்கணும்னு இருக்கீங்களோ, எந்த வழி போகணும்னு நினைக்கிறீங்களோ, அதெல்லாம் எல்லா முயற்சிகளுமே சக்ஸஸ். காலம் நேரம் சிறப்பாக இருக்கும்போது நீங்கள் சின்ன முயற்சி போட்டால் கூட அது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமணமே நடக்காதவங்களுக்கு இந்த காலகட்டம் திருமணம் பேசி முடிக்கப்படும். ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம், ஏன்னா தனுசுல ஏழாம் இடமே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, பாதகம் மாரகம்னு. ஆனால் இரண்டாவது திருமணத்திற்காக முயற்சி செய்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் அழகான வந்து ஒரு திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை கிடைச்சிரும். இல்லை பிரச்சனை இருந்தால் கூட அதை வந்து புரிந்து கொள்ளுவார்கள்.
உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் தனுசு இந்த காலகட்டம் ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். மாணவர்கள்லாம் வந்து படிப்பில் அதிக கவனத்தை போடணும். முன்னெல்லாம் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிட்டோம், நாங்கள் தான் ஸ்கூல்லேயே ஃபஸ்ட்டு அப்படின்ற சொன்ன நிலை போய் இப்போ படிப்பில் கூடுதல் கவனம் போடக்கூடிய நிலை வந்து ஏற்பட்டுடும். தொழில் செய்கிற இடங்கள்ல தொழிலை நேரங்காலம் பார்க்காம ஸ்ரத்தையாக செய்யும் தொழிலே தெய்வம்னு நீங்கள் வந்து இது பண்ணும்பொழுது உங்களுக்கான மிகப்பெரிய லைம்லைட் காத்திருக்கு. அப்போ இந்த காலகட்டம் நீங்கள் சமூகத்தில் ஒரு பேர் புகழ் அங்கீகாரத்தோடு இருக்கிறதுக்கு இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு அருமையாக வழிகாட்டுது. அதே போல் இது வரைக்கும் கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கு, நம்மளுக்கு ஒரு பெரிய நீண்ட தூர ஆன்மீக யாத்திரை பயணங்கள் இதெல்லாம் போகிறதுக்கு, நாலு தர்ம காரியங்களை ஒரு ட்ரஸ்ட்டு மாதிரி ஒரு ஈடுபாடு ஏற்பட்டு நாலு பேருக்கு ஒரு நிறுவனம் வச்சு உதவி செய்கிறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா அருமையான காலகட்டம். நிறைய வந்து சேரிட்டி தான தர்மம் பண்ணுங்கள். வாயில்லா ஜீவன்களுக்கு எவ்வளோலாம் நீங்கள் உதவி பண்ணுறீங்களோ, இல்லை அந்த நிறுவனங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு, மணி ஹெல்ப்பு பண்ணுறீங்களோ, இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த காலகட்டம் உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் போட்டு எப்பயும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய தனுசு நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வந்து ஒரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கண்டிப்பாக காணலாம். இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வந்து வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா கருமாரியம்மன் வழிபாடு. எப்போ வந்து நாகத்தை குடையாக எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த கருமாரியம்மனை வழிபடும் பொழுது இந்த நவகிரகங்கள் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கி அந்த அம்பாள் வந்து உங்களுக்கு வந்து பரிபூர்ண அனுகிரகம் பண்ணுவா அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் பைரவர் வழிபாடு நம்ம வளர்பிறை தேய்பிறை ரெண்டுத்துலையுமே பண்ணணும். வளர்பிறையில் வழிபடும் பொழுது அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தேய்பிறையில் வழிபடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான நவகிரக தோஷங்களையும் நீக்கி உங்கள் கர்ம வினைகளையும் நீக்கி இப்போ நீங்கள் பெறக்கூடிய அனைத்து விதமான லாபங்கள், நல்ல ஆசை அபிலாசிகள், அளவுக்கு அதிகப்படியான ஒரு நல்ல செயல்கள், சமூகத்தில் உங்களுக்கான ஒரு பேர் மதிப்பு, ஒரு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், மற்றவர்களுடைய உதவி எல்லாமே சிறப்பாக கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய உச்சத்தை அடைவீங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து யாருக்கிட்டையும் ஹெல்ப்பு கேட்க கஷ்டமாக இருக்கும், போய் கேட்டாலும் அந்த இடத்துல வந்து கிடைக்காத ஒரு நிலை, இதெல்லாம் நீங்கி இப்போ வந்து உங்களை தேடி வருவாங்க. உனக்கு கூப்பிடுவாங்க பெரியவங்க, இங்கே வாப்பா, நானும் உன்னை ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், என்னதான் உனக்கு பிரச்சனை, ஏதோ ஒரு மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கிறியே அப்படின்னுவாங்க. இல்லைங்கய்யா நல்லா தாங்கய்யா இருக்கேன் அப்படின்னு. இல்லை இல்லை உனக்கு ஏதோ ஒரு இதுக்கு சொல்லு, என்ன வேணாம் உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னுவாங்க. நீங்கள் போய் இல்லைங்கய்யா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நான் ரொம்ப இருக்கேன், இப்போ ஏதோ சமாளிக்கலான்னு இருக்காங்க, ஏன்னா ஒன்றும் இல்லை, நான் அந்த இடத்துக்கு ஃபோன் பண்ணுறேன், நீ இப்போது உனக்கு என்ன வேணுமோ எல்லாமே முடிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு. நீங்கள் நினைக்காத நேரத்தில் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் இப்போ பூமாக ஏற்படும். பெண்களுக்கு கேட்கவே வேண்டாம். ரொம்ப நாளாகவே நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா. என் கணவர் பார்க்குறாரு, செய்கிறாரு, எல்லாம் இருக்குது. ஆனால் என்னுடைய புகுந்த வீட்டில் நான் ஒரு மதிப்பு மரியாதையோடு வாழணும். இந்த பக்கம் எங்கள் அம்மா வீட்டு சைடும் நான் யாருக்கிட்டேயும் போய் உதவி கேட்கக்கூடாது. நானுமே வந்து நல்லா ஒரு சிறப்பாக லைஃப்பில் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இருக்கிறீங்களா? இல்லை நான் வந்து ஒரு தனியாக இருக்கிறேன், எனக்கு க கல்யாணமாகி ஆண் பெண் ரெண்டு பேருமே சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறோம், நானும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அச்சீவ் பண்ண செய்யணும் அப்படின்னு எந்த தரப்பாக இருந்தாலும் ஒரு வயதுலேருந்து தொண்ணூறு வயதுக்கு உங்களுக்கான காலம் நேரம் எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் வந்து சிறப்பாக செயல்பாற்றி வெற்றி கண்டு வீரநடை போடக்கூடிய அருமையான அற்புதமான அட்டகாசமான நேரம் தனுசுக்கு. தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.